வணக்கம் நண்பர்களே. கௌதம புத்தர் தன் சீடர்களுடன் அமர்ந்திருந்தார். மாவனம் நிலவியது. ஆனால் அந்த மாவனத்திலும் ஆழமான செய்தி மறைந்திருந்தது. புத்தர் தரையிலிருந்து ஒரு இலையை எடுத்தார், புன்னகைத்தார், மேலும் சொன்னார், பாருங்கள், இந்த இலை கீழே விழுவதால் உடையவில்லை. இது கீழே விழுந்தது ஏனெனில் மரம் அதை விட்டுவிட்டது. சீடர்கள் வியப்படைந்தனர். புத்தர் மேலும் கூறினார், வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் சரியான நேரத்தில் விட்டுவிடாவிட்டால் நாம் உடைந்து போகிறோம். ஒவ்வொரு வார்த்தையும் காற்றில் எதிரொலித்தது. அந்த கணம் கேட்பதற்காக மட்டுமல்ல, புரிந்து கொள்வதற்காகவும் இருந்தது. மக்கள் பெரும்பாலும் பிடித்து வைத்திருப்பதை அன்பு என்று நினைக்கிறார்கள். விடாமல் இருப்பதை அர்ப்பணிப்பு என்று நினைக்கிறார்கள். ஆனால் யார் விட்டுவிட முடியுமோ அவரே உண்மையான அர்த்தத்தில் சுதந்திரமானவர் என்று புத்தர் கூறுகிறார். சற்றே யோசித்துப் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எத்தனை விஷயங்களை இறுக்கி பிடித்துள்ளீர்கள்? வலியை மட்டுமே தரும் உறவுகள், வருடங்களுக்கு முன்பு நடந்த தவறு, ஆனால் இன்றும் உங்களை அது வதைக்கிறது. இனி உங்களுக்கானல்ல என்ற கனவை நீங்கள் போகவிட மறுக்கிறார். அதன் பிறகு வாழ்க்கை பாரமாக இருப்பதாக சொல்கிறீர்கள். புத்தர் கூறுகிறார், வாழ்க்கை பாரமானதல்ல, நாம் தான் அதை பிடியின் மூலம் கனமாக்குகிறோம். நதி எப்படி பாய்கிறது என்று பாருங்கள். அது ஒருபோதும் நிற்பதில்லை. அது தன் பாதையில் வரும் கற்களுடன் சண்டையிடுவதில்லை. அது வெறுமனே பாய்ந்து செல்கிறது. அது தன்னை தடுக்கும் எல்லாவற்றையும் விட்டுவிடுகிறது. அதனால்தான் அது தூய்மையானது, சுதந்திரமானது, அழகானது. ஆனால் மனிதர்களாகிய நாம் நின்று விடுகிறோம். நாம் விஷயங்களை, மனிதர்களை, எதிர்பார்ப்புகளை, பயத்தை, கோபத்தை பிடித்துக் கொள்கிறோம். அதன் பிறகு நமக்குள்ளே ஏன் அமைதி இல்லை என்று கேட்கிறோம். நாம் ஒவ்வொரு திசையிலும் நம்மை பிணைத்து வைத்திருக்கும் போது அது எப்படி இருக்கும்? நீங்கள் எவ்வளவு தூரம் விட்டு விடுகிறீர்களோ அவ்வளவு இலகுவாக உணர்வீர்கள் என்று புத்தர் கூறியிருந்தார். ஏனெனில் விட்டுவிடுவது தோல்வி அல்ல, விட்டுவிடுவதுதான் விடுதலை. நாம் குழந்தை பருவத்தில் இருந்தே பொருட்களை பிடிக்க கற்றுக்கொள்கிறோம் என்று நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? பொம்மை கீழே விழுந்தால் அழுகிறோம், உறவு முறிந்தால் உடைந்து போகிறோம். ஆனால் விட்டு விடுவதும் ஒரு கலை என்று யாரும் நமக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. விட்டு விடுவது என்றால் மறந்து விடுவது அல்ல. விட்டு விடுவது என்றால் போனது இனி உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வது. ஒரு நாள் ஒருவன் புத்தரிடம் வந்து, கடவுளே, என் மனம் மிகவும் அமைதியற்று இருக்கிறது, எனக்கு அமைதி வேண்டும் என்றான். புத்தர் புன்னகைத்து, நீங்கள் எதையாவது இறுக்கி பிடித்துக் கொண்டிருந்தால் அமைதி எங்கிருந்து வரும் என்றார். அவன், நான் யாரையும் பிடிக்கவில்லை என்றான். புத்தர் அருகில் இருந்த கல் மாலையை எடுத்து, இதை நான் இறுக்கமாக பிடித்தால் என் கையில் வலிக்குமா இல்லையா என்றார். அந்த நபர், ஆம் வலிக்கும் என்றார். புத்தர் கூறினார், இப்போது யோசித்துப் பாருங்கள், உங்கள் மனம் எத்தனை விஷயங்களை இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது. வருத்தம், கோபம், எதிர்பார்ப்புகள், அப்படி நடந்திருந்தால் என்ற எண்ணங்கள், இவற்றையெல்லாம் இறுக்கி பிடித்து கொண்டு அமைதியை தேடி அலைகிறீர்கள். சில சமயங்களில் நாம் விட்டுவிட்டால் எல்லாம் சிதைந்துவிடும் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், விட்டுவிட்ட பிறகுதான் எல்லாம் சரியாகி தொடங்குகிறது. உங்கள் கைகள் காலியாக இருந்தால் மட்டுமே புதிய ஒன்றால் நிரப்ப முடியும் என்று புத்தர் கூறியிருந்தார். நீங்கள் உங்கள் கைகளில் பழைய கற்களை இறுக்கி பிடித்திருந்தால் பூக்களை பிடிக்க முடியுமா? முடியாது. அதே போல உங்கள் மனதில் பழைய துக்கங்கள், பழைய விஷயங்கள், பழைய மனிதர்களை பிடித்துக் கொண்டிருந்தால் புதிய அனுபவங்கள், புதிய மகிழ்ச்சி, புதிய வாழ்க்கை எப்படி உள்ளே நுழையும்? நம் மனம் இறுக்கமாக மூடிய கைமுஷ்டி போல மாறிவிட்டது. அதில் வலியும் இருக்கிறது, எதிர்பார்ப்பும் இருக்கிறது, பயமும் இருக்கிறது. ஆனால் அந்த முஷ்டி திறந்தவுடன் அதனால் காற்றை உணர முடிகிறது. அது இலகுவாகி விடுகிறது. அது விடுதலையாகி விடுகிறது. வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி விட்டுக் கொடுக்க முடிந்தவர்களிடம்தான் உள்ளது என்று புத்தர் கூறுகிறார். ஏனெனில் யார் விட்டுவிடுகிறாரோ அவர் எந்த விஷயத்துடனும் பிணைக்கப்பட்டிருக்க மாட்டார். அவர் மற்றவர்களின் நடத்தையால் பாதிக்கப்படுவதில்லை. அவர் தன் உள் அமைதியுடன் இணைந்திருக்கிறார். ஆனால் நாம் நினைக்கும் பிரச்சனை என்னவென்றால், நான் விட்டுவிட்டால் நான் தோற்றுவிட்டேன் என்று நினைக்கிறோம். இல்லை, நீங்கள் எப்போது தோல்வி அடைகிறீர்கள் என்றால் தேவைக்கு அதிகமாக பிடித்து வைத்திருக்கும் போதுதான். ஏனெனில் அப்போது நீங்கள் உங்கள் சக்தியை இனி உங்களுடையது அல்லாத விஷயத்தில் வீணாக்குகிறீர்கள். விட்டு கொடுப்பது என்றால் உங்களுக்கு கவலையில்லை என்று அர்த்தமல்ல. விட்டு கொடுப்பது என்றால் நீங்கள் இப்பொழுது உங்கள் மன அமைதிக்கு முன்னுரிமை கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். கௌதம புத்தரின் வாழ்க்கை இதற்கு மிக பெரிய உதாரணம். அவர் ராஜ அரண்மனையை விட்டுச் சென்றபோது ஒரு இளவரசன் ஏன் அனைத்தையும் விட்டு விடுகிறான் என்று யாருக்கும் புரியவில்லை. ஆனால் புத்தர் கூறினார், நான் விடுவித்த பிறகும் என்னுடன் இருக்கும் ஒன்றை தேடுகிறேன். அவர் அனைத்தையும் விட்டார், ஆனால் என்றென்றும் அழியாத ஒன்றை அடைந்தார். அதுவே ஞானம். இப்பொழுது யோசித்து பாருங்கள், அவர் அந்த அரண்மனையையும் அந்த செழுமையையும் அந்த சுகத்தையும் விட்டுவிடாமல் இருந்திருந்தால் இன்று நாம் அவரது பேரில் அமைதியை கண்டிருப்போமா?
இல்லை. யார் விட்டுவிடுகிறாரோ அவரே அடைகிறார் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்களும் உங்கள் உள் சென்று பாருங்கள். எது உங்களை பிணைத்துள்ளது? எந்த நினைவு உங்கள் ஒவ்வொரு நாளையும் பாரமாக்குகிறது? எந்த பயம் உங்கள் கால்களை தடுக்கிறது? எந்த எதிர்பார்ப்பு உங்களை சோர்வடையச் செய்கிறது? இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிடுவதற்கான நேரம் இது. ஏனெனில் நீங்கள் விட்டுவிடும் போதுதான் வாழ்க்கை உண்மையில் எவ்வளவு அழகானது என்பதை நீங்கள் காண முடியும். ஆகாயம் மேகங்களால் மூடப்படுவது போல மனமும் பற்றால் மூடப்படுகிறது என்று புத்தர் கூறுகிறார். நீங்கள் விட்டுவிடும் பொழுது அதே மனம் மீண்டும் தூய்மையாகிவிடுகிறது. எப்போதாவது ஒரு மரத்தடியில் அமர்ந்து இலைகள் எப்படி விழுகின்றன என்று பாருங்கள். அவை எதிர்க்கவில்லை, வெறுமனே குனிந்து தரையை தொடுகின்றன. ஒவ்வொரு வீழ்ச்சியும் முடிவல்ல என்பதை அவை அறிந்து கொள்கின்றன. அவை அடுத்த வளர்ச்சிக்கு இடம் கொடுக்கின்றன. அதேபோல நீங்கள் விட்டுவிடுவதும் முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான தயாரிப்பு. இதுதான் புத்தரின் சாராம்சம். எல்லாமே மாறுகிறது, எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்படியானால் இனி நம் வாழ்க்கையின் பகுதியாக இல்லாத ஒன்றை பிடித்துக் கொண்டிருப்பது ஏன்? வலியை பிடித்து வைத்திருப்பது சூடான நிலக்கரியை கையில் வைத்திருப்பது போன்றது. மற்றவர் பாதிக்கப்படுவார் என்று நம்புவது. ஆனால் எரிவது நாம்தான். எனவே விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு தவறு, ஒவ்வொரு புகார், ஒவ்வொரு பயம் உங்கள் மன அமைதியை பறிக்கும். ஒவ்வொரு நபரையும் போக விடுங்கள். விட்டுவிடுவதன் அர்த்தம் உங்கள் உள்ளே அமைதி மட்டுமே இருக்கும் ஒரு இடத்தை உருவாக்குவது. அங்கு எந்த புகாரும் இருக்காது. நீங்கள் உங்களோடு இருப்பீர்கள். நீங்கள் விட்டுவிட கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கை தானாகவே சரியாக தொடங்குகிறது என்பதை காண்பீர்கள். யார் போக வேண்டுமோ அவர்கள் போய்விடுகிறார்கள். யார் வர வேண்டுமோ அவர்கள் வரத் தொடங்குகிறார்கள். ஏனெனில் நீங்கள் இப்போது தடுக்கவில்லை. நீங்கள் இப்போது ஓட்டத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் இப்போது வாழ்க்கையுடன் பாய்கிறீர்கள், அதற்கு எதிராக அல்ல. சேற்றில் தாமரை மலர்வது போல நீங்கள் விட்டுவிடும் பொழுது அமைதி பிறக்கிறது என்று கௌதம புத்தர் கூறினார். எனவே இன்று முதல் இதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களை உடைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் போக விடுங்கள். உங்களை தடுக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும், உங்களை காலியாக்கும் ஒவ்வொரு உறவையும். மெதுமெதுவாக உங்கள் மனம் மரத்திலிருந்து கீழே விழுந்து தரையை முத்தமிடும் இலையைப் போல இலகுவாகிவிடும். சில சமயங்களில் நாம் நிற்பது, சுவாசிப்பது மற்றும் போதும். இப்போது நான் விட்டுவிடுகிறேன் என்று சொல்வதுதான் மிகப்பெரிய தைரியம். ஏனெனில் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் பிடிப்பதில் அல்ல, விட்டுவிடுவதில் மறைந்துள்ளது. விடுதலை என்பது விட்டுவிடுவதில்தான் உள்ளது.
பிடித்து வைத்திருப்பதில் இல்லை. நாம் அனைவரும் நமது சொந்த கற்களை பிடித்து வைத்திருக்கிறோம். சிலரின் மனதில் பழைய உறவின் கல் உள்ளது, சிலருக்கு தோல்வியின் கல், சிலருக்கு அப்படி நடந்திருந்தால் என்ன என்ற கல். அதன் பிறகு நாம் ஒவ்வொரு நாளும் மனம் பாரமாக இருக்கிறது என்று கூறுகிறோம். மனம் பாரமானதல்ல, அதை நாமே பாரமாக்கியுள்ளோம். புத்தர் கூறுகிறார், பற்றுதலே துன்பத்தின் வேர். அதாவது நாம் ஒரு விஷயத்துடன் ஒட்டி கொள்ளும் பொழுது அந்த விஷயமே நமது துன்பத்திற்கு காரணமாகி விடுகிறது. ஒருவர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேறும் பொழுது அவர் போய்விட்டதால் வலி ஏற்படுவதில்லை. நீங்கள் அவரை போகவிட விரும்பாததால் தான் வலி ஏற்படுகிறது. நமது துன்பம் எப்போதும் நமது பிடிக்கும் போக்கில் இருந்து வருகிறது. பற்றுதல் மற்றும் பற்றின்மை இரண்டும் மிகவும் மாறுபட்ட நிலைகள் என்று புத்தர் விளக்கினார். பற்றுதல் என்றால் எல்லாம் என் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பற்றின்மை என்றால் என்ன நடக்கிறதோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள். முதல் நிலையில் போராட்டம் உள்ளது, இரண்டாவதில் அமைதி உள்ளது. பற்றின்மை என்றால் நீங்கள் யாரையும் நேசிக்க மாட்டீர்கள் என்று அர்த்தமல்ல. மாறாக உங்கள் அன்பு இப்போது பயத்திலிருந்து விடுபடும் என்று அர்த்தம். அவர் உங்களை விட்டு விலகிவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் யாரையும் பிடித்துக் கொள்ள மாட்டீர்கள். மாறாக அவரை நேசிக்கும் திறன் உங்களுக்கு கிடைத்தது என்பதற்காக நேசிப்பீர்கள். உண்மையான அன்பு எந்த பற்றுதலையும் கொண்டிருக்கவில்லை. பற்று இருக்கும் இடத்தில் பயம் இருக்கிறது. பயம் இருக்கும் இடத்தில் அமைதி இல்லை. நீங்கள் எதையாவது மிகவும் இறுக்கமாக பிடித்தால் ஒரு நாள் அது உங்களை காயப்படுத்தும். எப்படி மணலை முஷ்டியில் இருக்க பிடித்தால் அது இன்னும் வேகமாக நழுவிச் செல்லுமோ, அதுபோல புத்தரின் செய்தி இதுதான். வாழ்க்கையின் மணலை இறுக்கி பிடிக்காதீர்கள், அதை உள்ளங்கையில் வையுங்கள், அது பாயட்டும். விட்டுவிடுவது என்பது ஓடிப்போவது அல்ல. பலர் இதை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஓடுகிறவர் விட்டுக் கொடுக்கவில்லை, அவர் பயப்படுகிறார். விட்டுவிடுவது பயமல்ல, புரிந்து கொள்ளுதல். விட்டுவிடுவது ஓடிப்போவது அல்ல, ஏற்றுக்கொள்வது. சில விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் விடுதலை. நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை விஷயங்களை உங்கள் விருப்பப்படி நடத்த முயற்சித்தீர்கள்? ஒரு உறவில், ஒரு வேலையில், ஒரு சூழ்நிலையில் நீங்கள் விரும்பியபடி அது நடக்காத போது நீங்கள் துக்கமடைந்தீர்கள். இதுதான் பற்று.
நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற வலையை பின்னினீர்கள். உங்கள் துக்கங்கள் அனைத்தும் இந்த இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதில் இருந்து பிறக்கின்றன என்று புத்தர் கூறுகிறார். ஏனென்றால் வாழ்க்கை நாம் நினைப்பது போல் நடப்பதில்லை. வாழ்க்கை அதுவாகவே நடக்கிறது. எல்லாமே தற்காலிகமானது. மக்கள், நேரம், உறவுகள், சூழ்நிலைகள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்குள் ஒரு புதிய அமைதி பிறக்கிறது. அந்த அமைதி எந்த நபரையும் அல்லது சூழ்நிலையையும் சார்ந்து இருக்கவில்லை. அது உங்களுக்குள் உள்ளது. ஒருமுறை புத்தரின் சீடர் ஒருவர் அவரிடம், கடவுளே, யாராவது நம்மை அவமானப்படுத்தினால் நாம் அமைதியாக இருக்க வேண்டுமா என்று கேட்டார். புத்தர் புன்னகைத்து, யாராவது உங்களுக்கு ஒரு பரிசை கொடுத்து நீங்கள் அதை ஏற்காவிட்டால் அந்த பரிசு யாருடன் இருக்கும் என்றார். சீடர் கொடுத்தவருடனே இருக்கும் என்றார். புத்தர் கூறினார், அதே போல யாராவது உங்களுக்கு கோபம் அல்லது அவமானத்தை கொடுத்து நீங்கள் அதை ஏற்காவிட்டால் அந்த கோபம் அவருடனேயே இருக்கும். நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். இதுதான் பற்றின்மை. ஓடவோ பிடிக்கவோ வேண்டாம். வெறுமனே பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் விட்டுவிடவும். புத்தரின் வாழ்வில் மற்றொரு சம்பவம் உள்ளது. ஒருமுறை ஒருவன் புத்தரை மிகவும் திட்டினான். அவன் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் புத்தர் மௌனமாக இருந்தார். அவன் சோர்வடைந்தபோது, நீங்கள் கேட்கவில்லையா என்றான். புத்தர் புன்னகைத்து, நான் கேட்கிறேன், ஆனால் நான் உங்கள் இழுச்சொல்லை ஏற்கவில்லை என்றார். அந்த நபர் ஆச்சரியப்பட்டார். புத்தர் கூறினார், எனக்கு கொடுக்க விரும்பியதை நான் எடுத்துக்கொள்ளவே இல்லை. இப்பொழுது அது உங்களுடனேயே உள்ளது. இதுதான் விட்டுவிடும் கலை. எதிர்ப்பு இல்லை, ஓடிப்போவது இல்லை, வெறுமனே ஏற்றுக்கொண்டு போக விடுவது. நமது மனம் எப்போதும் பிடிக்கவே விரும்புகிறது. அது எல்லாவற்றையும் என்னுடையதாக்க விரும்புகிறது. எனது கருத்து, எனது மரியாதை, எனது நபர், எனது கடந்த காலம். இந்த என்னுடையதுதான் நம்மை அதிகம் பிணைத்துள்ளது. எனது இருக்கும் இடத்தில் துக்கம் நிச்சயம் என்று புத்தர் கூறுகிறார். ஏனெனில் என்னுடையது என்று இருப்பது ஒரு நாள் நீங்கித்தான் போகும். அது நீங்கும் பொழுது உங்கள் மனம் அழும். எனவே எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை முன்பே அறிந்து கொள்ளுங்கள் என்று புத்தர் போதிக்கிறார். இந்த புரிதலுடன் வாழ்பவர் ஒருபோதும் உடைந்து போவதில்லை. புத்தர் தன் சீடர்களுக்கு எப்போதும் உலகின் அனைத்தும் நிலையற்றவை என்று போதித்தார். இன்று உங்களிடம் இருப்பது நாளை இருக்காது. இன்று போனது நாளை வேறு வடிவத்தில் திரும்பி வரும். அப்படியானால் இந்த மாற்றத்துடன் ஏன் போராட வேண்டும்? ஏன் இதை ஏற்கக்கூடாது? இந்த ஏற்புதான் பற்றின்மை. இந்த ஏற்பில்தான் அமைதி உள்ளது. நாம் எதையாவது விட்டுவிட்டால் நாம் காலியாகி விடுவோம் என்று நினைக்கிறோம். ஆனால் காலியாதலே நிறைவிற்கான வாசல் என்று புத்தர் கூறுகிறார்.
உங்கள் உள்ளே இடம் இருக்கும்போதுதான் புதியது நிரப்ப முடியும். உங்கள் இதயத்தில் பழைய வலியின் சுமை இருந்தால் புதிய அன்பு எப்படி வரும்? உங்கள் மனதில் தோல்வியின் பயம் நிறைந்திருந்தால் புதிய முயற்சிக்கு தைரியம் எப்படி வரும்? விட்டுவிடுவது என்பது இடம் கொடுப்பது. அந்த இடத்தில் அமைதி, புரிதல் மற்றும் இரக்கம் நுழைகிறது. விட்டுவிடுவது எளிதல்ல, ஆனால் சாத்தியமில்லாததும் அல்ல. ஒவ்வொரு முறை நீங்கள் விட்டுவிடும் போதும் உங்கள் உள்ளே இன்னும் கொஞ்சம் இலகுவாக உணர்கிறீர்கள். ஒரு முறை கவனமாக யோசித்து பாருங்கள். எதுவுமே இல்லாமல் இன்றும் நீங்கள் எவ்வளவு விஷயங்களுக்காக உயிரோடு இருக்கிறீர்கள்? நீங்கள் எதை கிழக்க பயப்படுகிறீர்களோ அது தொலைந்த பிறகுதான் உங்களை உங்களுடன் இணைக்கிறது. நடந்ததை ஏற்றுக்கொள், போனதை விட்டுவிடு, மீதமுள்ளதை அன்புடன் வாழுங்கள் என்று புத்தர் கூறினார். நாம் எதையாவது கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது நம்மை நாமே சோர்வடையச் செய்கிறோம். எல்லாம் என் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் வாழ்க்கையிடம் உங்கள் நிபந்தனைகளை அகற்றினால் வாழ்க்கை உங்களுக்கு அமைதியை திருப்பித் தரும் என்று புத்தர் கூறியிருந்தார். கட்டுப்படுத்த விரும்புவதும் ஒருவித பயம்தான். வாழ்க்கை ஒருபோதும் யாருடைய கட்டுப்பாட்டிலும் நடப்பதில்லை. அது பாய்கிறது. யார் அதை பாய விடுகிறார்களோ அவர்களே உண்மையான ஞானிகள் ஆகிறார்கள். உங்கள் கையில் ஒரு பிடி மணல் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதை இறுக்கமாக பிடித்தால் அது விரல்களுக்கு இடையில் நழுவிச் செல்கிறது. ஆனால் நீங்கள் உள்ளங்கையை திறந்தால் அதே மணல் அமைதியாக நிற்கிறது. இதுதான் வாழ்க்கை. எவ்வளவு பிடிப்பீர்களோ அவ்வளவு இழப்பீர்கள். எவ்வளவு விடுவிப்பீர்களோ அவ்வளவு பெறுவீர்கள். நாம் விட்டுவிட மறுக்கிறோம். ஏனெனில் நாம் தனிமையில் இருப்போமோ என்று பயப்படுகிறோம். நான் யாரையாவது அல்லது எதையாவது விட்டுவிட்டால் என்னிடம் எதுவும் இருக்காது என்ற பயம். ஆனால் நீங்கள் அனைத்தையும் இழக்கும் போதுதான் உங்களை நீங்களே கண்டறிகிறீர்கள் என்று புத்தர் கூறுகிறார். ஏனெனில் உங்களுடையது உங்களை விட்டு ஒருபோதும் விலக முடியாது. எது விலகி போனதோ அது ஒருபோதும் உங்களுடையதாக இருந்ததில்லை. உண்மையான அன்பு கட்டுப்படுத்துவதில்லை, விடுவிக்கிறது. புத்தர் கூறுகிறார், நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களை விடுவியுங்கள். அவர்கள் உங்களுடையவர்களாக இருந்தால் திரும்பி வருவார்கள். இல்லையென்றால் அமைதி உங்களுடன் இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு லீலையும் ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் அதை தடுக்கும் வரை நீங்கள் போராடிக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் அதை பாய அனுமதித்தால் நீங்கள் சுதந்திரமாகி விடுவீர்கள். இதுதான் விட்டுக் கொடுக்கும் சக்தி. இதுதான் விடுதலையின் பாதை.
புத்தர் நமக்கு விடுத்துச் சென்ற அந்த ஆழமான உண்மைக்கு சென்று சேருவதற்கான சில வழிகள் இங்கே உள்ளன. ஒன்று, ஏற்றுக்கொள்வது எளிதல்ல, ஆனால் இதுவே ஆரம்பம். ஏற்றுக்கொள்வது என்றால் தோல்வியை ஒப்புக்கொள்வது அல்ல, மாறாக எல்லாமே நம் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை புரிந்து கொள்வது. யாராவது நம்மை காயப்படுத்தி இருக்கலாம், நாம் வலியை உணர்ந்தோம். ஆனால் அந்த நபர், அந்த நிகழ்வு, அந்த வார்த்தை, அந்த உறவு அனைத்தும் அதன் பங்கை முடித்துவிட்டது. இப்பொழுது அவற்றை அங்கேயே விட்டுவிடுவதுதான் மிகப்பெரிய ஞானம். எவ்வளவு எதிர்க்கிறீர்களோ அவ்வளவு துக்கம் பெறுவீர்கள், எவ்வளவு ஏற்கிறீர்களோ அவ்வளவு விடுதலை பெறுவீர்கள் என்று புத்தர் கூறினார். 2. எழுதி விடுதலை செய்தல். நாம் அனைவரும் நம் உள்ளே நிறைய அடக்கி வைத்திருக்கிறோம். கோபம், வருத்தம், குற்ற உணர்வு, பயம், இவை அனைத்தும் ஒரு விஷம் போல நம் உள்ளே குவிந்து விடுகிறது. தான் எதை விட முடியவில்லையோ அதை மனம் திரும்ப திரும்ப நினைக்கும் என்று புத்தர் கூறினார். எனவே உங்கள் மனதை லேசாக்குங்கள். எந்த வலி உங்களை காயப்படுத்தியது, யார் மீது உங்களுக்கு கோபம், எந்த சுமை உங்களை உடைக்கிறது என்பதை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். நீங்கள் அதை வார்த்தைகளில் வெளியேற்றும் போது அது இனி உங்கள் உள்ளே இருப்பதில்லை. 3. மௌனம் பழகுதல். நாம் மாவனத்தில் இருக்கும்போது நம் உள்ளே இருக்கும் குரலை கேட்க முடிகிறது. மாவனத்தில் பார்க்க கற்றுக்கொண்டவரே உண்மையான ஞானி என்று புத்தர் கூறினார். நாம் எல்லாவற்றுக்கும் உடனடியாக எதிர்வினை ஆற்றுகிறோம். கோபம், பயம், அழுகை. ஆனால் மைண்ட்புல்னஸ் நமக்கு சொல்வது நிறுத்துங்கள், வெறுமனே பாருங்கள். அந்த உணர்வு உங்களுக்குள் எழும்பும் வந்தபடியே போய்விடும். நீங்கள் அதை நிறுத்தவோ சண்டையிடவோ தேவையில்லை. 4. சிறிய விஷயங்களில் தொடங்குங்கள். விட்டுவிடுவது ஒரே நாளில் வரும் கலை அல்ல, அது ஒரு பயிற்சி. தினமும் சிறிய விஷயங்களில் இருந்து தொடங்குங்கள். உங்களுக்கு வருத்தம் தரும் பழைய செய்தியை நீக்குங்கள். இனி உங்களுக்கு பயன்படாத பழைய பொருளை தூக்கி எறியுங்கள். உங்களை உள்ளே பலவீனப்படுத்தும் ஒரு பழக்கத்தை கைவிடுங்கள். 5. சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். புத்தரின் முழு பயிற்சியும் சுவாசத்தை அடிப்படையாகக் கொண்டது. சுவாசமே வாழ்க்கை, சுவாசமே விடுதலையின் பாதை. நீங்கள் கவனமாக சுவாசிக்கும் பொழுது ஒவ்வொரு உள்ளிழுப்பும் புதிய வாழ்க்கையை கொண்டு வருகிறது என்பதையும், ஒவ்வொரு வெளிவிடுதலும் பழையதை விட்டுவிட உங்களுக்கு சக்தியை தருகிறது என்பதையும் உணர்கிறீர்கள். சுவாசம் உங்களுக்கு கற்பிக்கிறது. விட்டு கொடுப்பது அவசியம். ஏனெனில் நீங்கள் விடாவிட்டால் வாழ முடியாது.
புத்தர் ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னார். நீங்கள் பிடிப்பதை நிறுத்திய நாளில் நீங்கள் பெறத் தொடங்கிவிட்டீர்கள். இதுதான் வாழ்க்கையின் உண்மையான ரகசியம். 1. மனம் அமைதியாகிவிடும். நாம் விட்டுவிடும்போது நம்மை எப்போதும் தொந்தரவு செய்யும் மனதின் சத்தம் மெதுவாக அமைதியாக தொடங்குகிறது. பயம் மற்றும் அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் அமிக்டலா அமைதியாகிறது. மன அழுத்த ஹார்மோன்கள் குறைகின்றன. விட்டுவிட்டு விடுவது ஒரு உணர்ச்சி பூர்வமான முடிவு மட்டுமல்ல. இது உங்கள் உடலின் உள்ளே குணப்படுத்தும் செயல்முறையை தொடங்குகிறது. 2. நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பிப்பீர்கள். நாம் விஷயங்களை விட முடியாவிட்டால் நாம் கடந்த காலத்தில் சிக்கியிருப்போம் அல்லது எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவோம். ஆனால் நாம் விட்டுவிடும்போது நிகழ்காலத்திற்கு திரும்புகிறோம். நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கும்பொழுது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. 3. உறவுகளில் சமநிலையை உணர்வீர்கள். நாம் ஒரு நபரையோ அல்லது உறவையோ இறுக்கி பிடித்தால் நாம் அவர்களை அடக்கத் தொடங்குகிறோம். அன்பு காட்டுவதில்லை, ஆதிக்கம் செலுத்துகிறோம். ஆனால் விட்டுவிடக் கற்றுக்கொள்ளும் பொழுது அன்பின் அர்த்தம் பிடிப்பது அல்ல, விடுதலை கொடுப்பது என்று உணர்கிறோம். நீங்கள் யாரையாவது உண்மையாக நேசித்தால் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுங்கள் என்று புத்தர் கூறுகிறார். 4. உங்கள் தன்னம்பிக்கை திரும்பும். நாம் எதையாவது பிடித்து வைத்திருக்கும் போது உண்மையில் நம் மீதுள்ள நம்பிக்கையை இழக்கிறோம். இது போய்விட்டால் நான் உடைந்து விடுவேன் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் விட்டுவிடும் பொழுது உண்மையான வலிமை நம் உள்ளேதான் இருந்தது என்பதை உணர்கிறோம். புத்தர் கூறினார், உங்களைத் தவிர வேறு யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. 5. சக்தி பாய தொடங்கும். நீங்கள் பிடிப்பதை நிறுத்தியவுடன் ஏன், எப்படி, எப்போது என்ற கேள்விகளில் சிக்கியிருந்த மனசக்தி இப்போது ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபடத் தொடங்குகிறது. புத்தர் கூறினார், மனதை விடுவி, அதனால் சக்தி சுதந்திரமாக பாய முடியும். 6. ஆரோக்கியம் மேம்படத் தொடங்கும். நீங்கள் மிகவும் பதட்டமாக இருக்கும்போது உடலும் நோய்வாய்ப்படத் தொடங்குகிறது. மனதின் அழுத்தத்துடன் தலைவலி, சோர்வு, தூக்கமின்மை போன்றவை இணைக்கப்பட்டுள்ளன. நாம் உணர்ச்சி ரீதியாக விடுபடும் போது நம் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறுகிறது. 7. வாழ்க்கை எளிதாக தோன்றும். நீங்கள் விட்டுவிட கற்றுக்கொள்ளும் போது விஷயங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படியே தெரியும். நீங்கள் இப்போது எல்லாவற்றிலும் என்னுடையது மற்றும் உன்னுடையது என்று தேடுவதில்லை. நீங்கள் இப்போது வாழ்க்கையை ஒரு பாயும் அனுபவமாக பார்க்கிறீர்கள்.
புத்தர் கூறினார், எல்லாமே மாற்றத்திற்குரியது. இதுவே வாழ்க்கையின் விதி. 8 காரணமில்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விட்டுவிடும் பொழுது உங்கள் மனம் எதையாவது தேடி அலைவதில்லை. நீங்கள் நான் இருக்கிறேன், இது போதும் என்று உணர்கிறீர்கள். இதுவே உள் மகிழ்ச்சி அல்லது மனநிறைவு. புத்தர் கூறினார், மகிழ்ச்சி வெளியில் இல்லை, அது உங்கள் மனதின் உள்ளே இருக்கிறது. கடந்ததை விட்டுவிடுங்கள், இருப்பதை நம்புங்கள், வரப்போவதில் நம்பிக்கை வையுங்கள் என்று புத்தர் கூறினார். விட்டுவிடுங்கள், எல்லாமே தானாகவே சரியாகிவிடும். விட்டுவிடுவது ஒருபோதும் முடிவல்ல, அது எப்போதும் ஒரு புதிய ஆரம்பம். நீங்கள் விடுவிக்கும் போது நீங்கள் தோற்பதில்லை, உங்கள் உள்போரில் வெற்றி பெறுகிறீர்கள். புத்தர் கூறினார், யார் விட்டுவிடுகிறாரோ அவரே உண்மையான சுதந்திரத்தை தொடுகிறார். நீங்கள் யாரையாவது, ஒரு சூழ்நிலையையோ ஒரு முடிவையோ பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்கள் சொந்த வாழ்க்கையின் கைதியாகி விடுகிறீர்கள். நீங்கள் விட்டுவிட்டவுடன் உங்கள் மனம் இலகுவாகிறது, உங்கள் ஆத்மா மீண்டும் சுவாசிக்கிறது. நண்பர்களே, இந்த முழுக்கதை நமக்கு சொல்ல வருவது வாழ்க்கையின் உண்மையான சுதந்திரம் பிடிப்பதில் இல்லை, விட்டுவிடுவதில் தான் உள்ளது என்பதுதான். நாம் எதையாவது பிடித்து வைத்திருக்கும் போது அது நம்மை சோர்வடையச் செய்கிறது. ஆனால் விட்டுவிட்டவுடன் வாழ்க்கை தானாகவே இலகுவாகி வாயத் தொடங்குகிறது. புத்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தது மிகவும் எளிதானது, ஆனால் ஆழமானது. எல்லாமே மாறுகிறது, எதுவும் நிரந்தரமில்லை. கடந்தது சென்றுவிட்டது. அதை பிடித்திருக்கிறோம் என்றால் நம்மை நாமே வலியுறுத்திக் கொள்கிறோம். எதிர்காலம் இன்னும் வரவில்லை, அதை பற்றி கவலைப்படுகிறோம் என்றால் அமைதியை இழக்கிறோம். ஆனால் நிகழ்காலம், இதுவே நமக்கு உண்மையான வாழ்க்கை. இதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் நம்முள் ஒரு அற்புதமான அமைதி பிறக்கிறது. விட்டுவிடுவது தோல்வி அல்ல, அது ஒரு விழிப்புணர்வு. அது நம்மை நம் உண்மையான தன்மைக்கு அழைத்துச் செல்கிறது. விட்டுவிடும்போது நம் மனம் சுத்தமாகிறது, நம் இதயம் திறக்கிறது, நம் ஆத்மா சுதந்திரம் அடைகிறது. அதுதான் புத்தர் சொன்ன விடுதலை. எனவே இன்று முதல் நினைவில் கொள்ளுங்கள், எதுவும் நித்தியமில்லை, எதையும் கட்டுப்படுத்த முடியாது. வாழ்க்கையை பாய விடுங்கள், நீங்கள் அதன் ஓட்டத்துடன் பாயுங்கள். அப்போதுதான் நீங்கள் உண்மையிலேயே சுதந்திரம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை உணர்வீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். உங்களைப் போலவே இன்னும் பலருக்கு இது பயன்படட்டும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒவ்வொரு வாரமும் இதுபோல மனதை தெளிவாக்கும், வாழ்க்கையை மாற்றும் புத்தரின் போதனைகளை ஆன்மீக கதைகளாக நாங்கள் கொண்டு வருகிறோம். அடுத்த காணொளியில் இன்னொரு அழகான உண்மையுடன் சந்திப்போம். அமைதியுடன் இருங்கள், விடுவியுங்கள், வாழ்வை அனுபவியுங்கள். நன்றி.